Tube Tamil வணக்கம். கிரீன்லாந்து விவகாரம் அடுத்து என்ன? அமெரிக்காவினுடைய அதிபர் இது தொடர்பாக நேற்றிரவு மேர் லெகோவில் இருந்து சிறப்பு பேட்டியை வழங்கியிருக்கின்றார். டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லுக்க ராஸ்முசன், அமெரிக்காவினுடைய டென்மார்க்கிற்கான தூதுவர் ஆகியோருக்கு இடையே நடைபெற்ற உரையாடல், இந்த உரையாடலில் சிவப்பு கோட்டை இழுத்து இந்த விவகாரத்தில் சமரசம் கிடையாது என்று அழுத்தம் திருத்தமாக டென்மார்க் கூறியதாகவும், டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் டென்மார்க் என்னதான் செய்துவிட்டது அங்கே என்று கேலி செய்து இந்த இடத்தில் பின்வாங்க போவதில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். எனவே இது ஒரு புதிய நெருக்கடியாக எதிர்பாராத நேரத்தில் மறுபடியும் வந்திருக்கின்றது. இது தொடர்பாக வெளியாகிய முக்கிய செய்திகளினுடைய குறிப்புரை. அமெரிக்காவில் எத்தனையோ பேர் இருக்க ஜெப் லேண்டரை எதற்காக நீங்கள் கிரீன்லாண்டினுடைய சிறப்பு தூதுவராக நியமித்தீர்கள் என்ற கேள்விக்கு அவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய MAGA, make America great again என்கின்ற அணியில் முக்கியமான ஒருவராக இருப்பவரும் லூசியானாவினுடைய கவர்னராகவும் இருக்கின்றார். தான் அவரை தேர்வு செய்யவில்லை என்றும் அவர்தான் இத்தகைய ஒரு பதவி தனக்கு வேண்டும் என்று கேட்டார் என்றும் நேற்று ஊடகவியலாளரிடையே பேசிய பொழுது டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அவர் எதற்காக இதை கேட்க வேண்டும்? இது போன்ற விவகாரங்களில் அவர் மிகவும் ஆர்வமுடையவர் என்றும் மிகச்சிறந்த மனிதர் என்றும் அவரை பாராட்டி உரைத்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சுக்களில் ஒரு தெளிவான நேர்கோடு ஒன்று இல்லாமல் பல விடயங்களை அவர் குழப்பி அடித்துக் கொண்டு இருந்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. முன்னர் அவர் கூறுகின்ற பொழுது கிரீன்லாண்டினுடைய கனிம வளங்கள் பற்றி பேசியிருந்தார். இப்பொழுது கிரீன்லாந்து கனிம வளங்கள் பற்றிய பேச்சு அவரிடம் இல்லை. கிரீன்லாந்து என்பது பாதுகாப்பிற்கு மிகவும் அவசியமானது. அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பிற்கு அந்த பெரும் தீவு தமது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கான பணிகளை ஆற்றுவதற்கு தனக்கு மிகவும் நம்பிக்கைக்குரிய ஜெப் லேண்டரை தான் நியமித்திருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய இப்போதைய நிலைப்பாடுகளை பார்த்தால் அவர் டென்மார்க்கினுடைய பேச்சுக்களை இனி கேட்பதற்கு தயாராக இருக்க மாட்டார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இப்பொழுது டென்மார்க்கை அவர் கிண்டல் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். 300 வருடங்களுக்கு முன்னதாக டென்மார்க்கினுடைய ஒரு போர்க்கப்பல் கிரீன்லாண்டில் வந்து இறங்கியதனால் அது எப்படி டென்மார்க்கிற்கு சொந்தமாக மாற முடியும்? அப்பொழுது அமெரிக்காவினுடைய கப்பல்களும் அங்கு நின்றிருக்கின்றன, அதனால் அது அமெரிக்காவிற்கு சொந்தமாகி விடுமா என்றும் கிரீன்லாந்து என்கின்ற பெரும் தீவை டென்மார்க் வைத்திருப்பதாக கூறினாலும் அவர்கள் அதற்காக பணம் எதையும் செலவிடவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். கிரீன்லாண்டில் மக்கள் தொகை குறைவு, அவர்களுக்கும் டென்மார்க் எதுவும் செய்யவில்லை. இப்படி இருக்க இதில் டென்மார்க்குக்கு என்ன உரிமை இருக்கின்றது என்று டென்மார்க்கை கிண்டலாக அவர் பேச ஆரம்பித்திருக்கின்றார்.
மேலும் இந்த தீவில் இருந்து கடற்கரையோரமாக பார்ப்பீர்களாக இருந்தால் ரஷ்யா சீனாவினுடைய பெரும் பெரும் கப்பல்களை எல்லாம் காண்பீர்கள். டென்மார்க்கினுடைய படையை வைத்து இந்த தீவை காப்பாற்ற முடியாது. ஆகவே இது நமது கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இனி அது நமது தேசிய பாதுகாப்பிற்கு அவசியம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் டென்மார்க் என்ன செய்யலாம்? அமெரிக்காவுடன் இனி சமரசம் பேசுவதற்கு எதுவும் இல்லை. அமெரிக்காவினுடைய எதிரணியாகிய ஐரோப்பிய ஒன்றியத்தை துணைக்கு இழுக்க வேண்டியதை தவிர டென்மார்க் தரப்பில் வேறு வாய்ப்புகள் இல்லை என்றும் கூறப்படுகின்றது. அதேவேளை இந்த விவகாரத்தில் கிரீன்லாண்டா டென்மார்க்கா வேண்டும் என்று கேட்டால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் டென்மார்க் தேவையில்லை, கிரீன்லாந்து தான் தனக்கு வேண்டும் என்று கூறுகின்றது. இதுபோல டென்மார்க்கை எடுத்துக்கொண்டால் கிரீன்லாந்து வேண்டுமா அமெரிக்கா வேண்டுமா என்ற கேள்விக்கு டென்மார்க்கிடம் தெளிவான ஒரு பதில் இருக்குமாக இருந்தால் இந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முடியும் என்பது கவனிக்கத்தக்கது. அமெரிக்காவினுடைய டென்மார்க் தூதுவர் கென் ஹெவேரியுடன் டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லொக்க ராஸ்முசன் பேசியிருக்கின்றார். இவரை அழைத்து பேசிய லாஸ் லொக்க ராஸ்முசன் டென்மார்க்கினுடைய நிலைப்பாடு இதுதான் என்றும் சிவப்பு கோடு வந்துவிட்டது, இதை தாண்ட முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே டென்மார்க் கிரீன்லாந்தை விட்டுக் கொடுக்கும் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடன் கிரீன்லாந்தினுடைய சிறப்பு பிரதிநிதியும் அங்கு பேசுவதற்காக உட்கார்ந்திருந்தார். அவர்களும் இது வருத்தம் அளிக்கின்ற செயல் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த அறிவிப்பானது டொனால்ட் ட்ரம்பிடமிருந்து நேரடியாக வந்திருப்பதாகவும் அமெரிக்க நிர்வாகத்தில் பெரும்பாலானவர்களுக்கு இப்படி ஒரு முடிவு தெரியாமல் இருப்பதாகவும் லாஸ் லொக்க ராஸ்முசன் கூறுகின்றார். இந்த நேரம் வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று முடிவெடுக்காவிட்டால் பின்னர் பெரும் பிரச்சனையாக மாறிவிடும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தையின் பின்னர் என்னதான் முடிவெடுக்கப்பட்டது என்பதற்கு அமெரிக்காவினுடைய தூதராலயம் எந்த பதிலையும் தரவில்லை. இதற்கிடையில் உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தில் எலன் மாஸ்கினுடைய ஸ்டார் லிங்கை பயன்படுத்தி உக்ரைன் போரை நடத்தி கொண்டிருக்கின்றது. சிறிய சட்டலைட்டுகள் மூலமாக தரையிலிருந்து 550 கிலோமீட்டர் தொலைவில் பறந்து கொண்டிருக்கின்ற ஸ்டார்லிங் சட்டலைட்டுகளினுடைய ஒழுக்கு என்று கூறப்படுகின்ற பாதையிலே கூரான இரும்பு குண்டுகளை விதைக்க பார்க்கின்றது ரஷ்யா. இதனால் ஸ்டார்லிங் அதனுடன் மோதப்பட்டு உடைந்து சிதறும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் இதற்கான வேலைகளை ரஷ்யா செய்ய இருப்பதாக நேட்டோ சந்தேகப்படுவதாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இப்படி கூரான இரும்பு குண்டுகளை விண்வெளியில் தூவினால் அது தரை நோக்கி இறங்காது என்பதும் அந்தரத்தில் பறந்து கொண்டிருக்கும் கனவேகத்தில் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே விண்வெளி விபத்துக்கள் ஏற்படலாம். இது சர்வதேச விண்வெளி மேடைக்கும் ஆபத்தாக அமையலாம். இந்த நிலையில் அமெரிக்கா பசிபிக் பகுதியில் மீண்டும் ஒரு போதை வஸ்து கடத்தல் கப்பல் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறுகின்றது. பெருமளவிலான வெடிப்புடன் கப்பல் சிதறியது, ஒருவர் மரணித்ததாக கூறப்படுகின்றது. கப்பலினுடைய நீண்ட தூர பயணமானது இது போதை வஸ்து கப்பல் தான் என்ற முடிவிற்கு வருவதற்கு தமக்கு போதுமாக இருந்ததாக அமெரிக்கா கூறுகின்றது. இதுவரை 20 கப்பல்களை தகர்த்து 100 பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள்.
சந்திரத்தரையினுடைய பிற்பகுதியில் கடந்த வாரம் பெரும் வெளிச்சம் ஒன்று காணப்பட்டதாகவும் எதிர்பாராத ஏதோ ஒன்று மோதி இருப்பதாகவும் கருதப்பட்டது. இது விண்கற்கள் மோதியதனால் ஏற்பட்ட பெருவெளிச்சம் என்றும் சந்திரனில் காற்று இல்லாத காரணத்தினால் விண்கற்கள் மிக வேகமாக வந்து அதன் மீது மோதுவதனால் ஏற்பட்ட வெளிச்சம் என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
பிறந்த நாள் பாலன் பிறந்த நாள், பிறந்த நாள் பாலன் பிறந்த நாள்.
எங்கும் இன்பம், எதிலும் இன்பம், தேவனின் அருளின் பிம்பம்.
அன்பின் வெள்ளம் அருளின் உள்ளம் பாலனின் சிரிப்பில் துள்ளும்.
Merry Christmas, Merry Christmas.
ஏற்றுங்கள் தீபங்களே.